ஹலோ, ஆ பந்து பண்ணணுமா? ஸ்டேட் பந்தா சென்ட்ரல் பந்தா? ஹலோ பிரதர், ஸ்டேட் பந்த்னா ஒரு ரேட்டு, சென்ட்ரல் பந்த்னா ஒரு ரேட்டு. ஆ சிட்டி பந்தா? அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் அனுப்பு. என்ன பாதி அட்வான்ஸா கொடுத்துட்டு பந்த் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் மீதியை கொடுக்குறியா? ஏய், இந்த பன்னீர் செல்வகிட்ட அதெல்லாம் நடக்காது ராசா. மொத்த பணத்தையும் அட்வான்ஸா கொடுத்தாகணும். ஆ புரிஞ்சுதா? நான் ஒரு ஆள் அனுப்புறேன், அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பு.
ஏய், இத ஜெயிலு நினைச்சியா உன் ரவுடி தர்பார் நினைச்சியா?
புதுசா வந்திருக்கியா? ஏய், இந்த பன்னீர்செல்வம் எங்க இருந்தாலும் அங்க அவன் தர்பார் தாண்டா நடக்கும்.
வெளியில தான் அராஜகம் பண்றேன்னு உன்னை உள்ள போட்டா இங்கேயும் அராஜகம் பண்றியா?
சார், இதெல்லாம் அப்புறம் பேசலாம் சார்.
Shut up. இந்த மாதிரி ரவுடிங்களை என்கரேஜ் பண்ணா சஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும்.
ஏய், இங்க இருந்து உன்னை சஸ்பெண்ட் பண்ற பாரு. ஏய், ஹோம் மினிஸ்டர் கிட்ட கொடுடா.
ஏய்.
ஹலோ, நீங்க யார் பேசுறது? ஹலோ ஹலோ சார், நீங்க யாரு? Hello hello.
ஏன்டா டென்ஷன் ஆற? மர்டர் கேஸ்ல உள்ள வந்தேன், இன்னொரு மர்டர் செஞ்சுட்டேன், அவ்வளவுதான்.
அவ இப்போ ஓ சாம்ராஜ்யத்துல தான் இருக்கா. அவ கோர்ட்டு படி ஏறக்கூடாது. அவ கொலைக்கு பின்னால நான் இருக்கேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
அவ இங்கதான் இருக்காளா? அவளை நான் கவனிச்சுக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கே போலீஸ்ல சரண்டர் ஆயிடுங்க. ஜெயில இருக்கிற துர்காவை அதே ஜெயில இருக்கிற பன்னீர்செல்வங்கிற ரவுடிய வச்சு தீர்த்து கட்டுறேன்னு அந்த தங்கப்பாண்டி சபதம் போட்டிருக்கான். அந்த பன்னீர்செல்வத்துக்கு அது ஜெயிலும் இல்ல, அவன் குற்றவாளியும் இல்ல. அது அவனுக்கு ஒரு வசந்த மாளிகை. அங்க அவன்தான் ராஜா. அவன் ஏதாவது செய்யறதுக்கு முன்ன நாம துர்காவை காப்பாத்தணும். போங்க.
சரிங்கய்யா.
ஏய் ஏய் வாடி வாடி. ஏய், இந்த பன்னீர்செல்வத்து மேல கை வச்ச எந்த ஆம்பளையும் உயிரோடு இருந்ததில்ல. பொம்பளை நீ இருப்ப.
அண்ணா அண்ணா வேண்டாண்ணா, அண்ணா அண்ணா சொல்றதை கேளுங்கண்ணா. அண்ணா வேண்டாண்ணா, அவளை எதுவும் செஞ்சிடாதீங்கண்ணா. அண்ணா அண்ணா அவளை விடுங்கண்ணா. அண்ணா
விடுங்கடா,
அண்ணா அண்ணா பன்னீர்செல்வம் வேண்டாண்ணா.
விட மாட்டேன்டி.
அண்ணா சொல்றதை கேளுங்கண்ணா.
ஏய்,
அண்ணா அண்ணா அண்ணா
கொல்லாம விட மாட்டேன்டா.
அண்ணா அவளை கொன்னுட்டீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் செஞ்சிருவாங்கண்ணா.
செஞ்சா எனக்கு என்னடா?
அண்ணா நாளைக்கு அவளை கோர்ட்டு கூட்டிட்டு போகணும்ண்ணா.
இவளை கோர்ட்டுக்கு போக விடாம கொலை பண்றதுக்கு தான்டா நான் வந்தேன்.
அண்ணா
பணத்தை வாங்கிட்டு கொல்லாம போனா இந்த பன்னீர்செல்வத்துக்கு மரியாதை கிடையாதுடா.
வேண்டாண்ணா.
விடுங்கடா, ஏய் விடுங்க, ஏய் விடுங்கடா, இவளை விட மாட்டேன்.
அண்ணா அண்ணா சொல்றதை கேளுங்கண்ணா.
ஏய்
அண்ணா வேண்டாண்ணா. அண்ணா
அக்கா, சுடலையா எங்களை அனுப்புனாரு. நாம ஜெயில இருந்து போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். நீ அமைதியாரு.
இதுல என் பேர் வெளியே வராம பாத்துக்கோங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத அண்ணாத்த, எல்லாம் சுடலையா பாத்துக்குவாரு.
திருநெல்வேலி ரத்த களரியா மாறக்கூடாது. நம்ம உரிமைக்காகவும் லட்சியத்துக்காகவும் ஒன்னா சேர்ந்து போராடுவோம், ஒன்னா சேர்ந்து போராடுவோம்.
வீரப்பாண்டி, தங்கப்பாண்டி, வேலுப்பாண்டி, சுகுமார், சுரேஷ், சுரேந்திரன், கதிரே. கதிரே. இந்த ரெண்டு குடும்பத்துல ஒருத்தனும் உயிரோட இருக்க கூடாது. இதுதான் இந்த துர்காவோட சபதம்.
துர்கா, இந்த பிரச்சனை கொல்றதுனால தீராது. தப்புமா, நம்ம போராட்டத்துல சுயநலம் இருக்கக்கூடாது. இந்த சமுதாயத்துல எங்க அநியாயம் நடந்தாலும் அதை ஒன்னா சேர்ந்து தட்டி கேட்கணும். அப்படி போற வழியில இந்த மாதிரி முள்ளு செடிங்க இருந்தா அதை வேரோடு புடுங்கி எறியணும்.
என்ன மன்னிச்சிருங்க பெரியய்யா, என் பகை இந்த ரெண்டு குடும்பத்து மேலதான். அவங்க ஒவ்வொருத்தனுடைய தலையை வெட்டினாதான் என் தாய் ஆத்மா சாந்தி அடையும், என் சபதம் நிறைவேறும். பெரியய்யா, என் தாய்க்கு நடந்ததை நீங்க மறந்துட்டீங்களா?
சரி, உன் வழியில நான் குறுக்கிட மாட்டேன் துர்கா. இந்திய சுதந்திர போராட்டத்துல காந்திஜி நேதாஜியோட வழி வேறையா இருந்தாலும் அவங்க லட்சியம் ஒண்ணுதான். அதே மாதிரி நம்ம போராட்டத்துல நம்ம ரெண்டு பேருடைய வழி வேறையா இருந்தாலும் லட்சியம் மட்டும் ஒண்ணுதான். உன் வழியில நீ சாதிச்சு காட்டு, என் வழியில நான் முயற்சி செய்யறேன்.
அக்கா, துர்காக்கா, நான் உன்னோட அண்ணன்னு சொல்லி ஏமாத்தி உன்னை இந்த கொலை வழக்குல சிக்க வச்ச அந்த சுரேந்திரன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிடுச்சுக்கா. டேய் சுரேந்திரா,
அந்த சுரேந்திரன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சா? அவனை ஜாகிரதையா ஃபாலோ பண்ணுங்க. அவன் ஏன் கையால தான் சாகணும், ஏன் துப்பாக்கி குண்டுக்கு தான் பலியாகணும். ம், வேண்டாம், அப்பாவுக்கு மட்டும் இல்ல யாருக்கும் தெரியக்கூடாது. அவன் செத்த பிறகுதான் தெரியணும்.
அந்த தங்கப்பாண்டி பையன் சுரேந்திரன் எங்க இருக்கான்னு எங்க வேலுப்பாண்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அவனை கொலை பண்றதுல வேலுப்பாண்டி ரொம்ப தீவிரமா இருக்கான். அவனுக்கு முன்னாடி நீ அந்த சுரேந்திரனை கொலை பண்ணிடணும். என் பையனை கொல்ல விடக்கூடாது.
அவ்வளவுதானே, நான் கவனிச்சுக்கிறேன்.
டேய், அவனை கொலை பண்ண வேண்டியது நீ இல்லடா, நானு.
ஏய், அவனை நான் தான்டா கொலை பண்ணணும்.
ஜோதி
அக்கா,
படி.
மத்திய சிறைச்சாலையில் ஜெயிலரையும் மூன்று போலீஸ் அதிகாரிகளையும் கொன்றுவிட்டு துர்கா தலைமறைவு.
போலீஸ கொன்னது யாரு சொல்லு சொல்லு.
நான் தான் நான் தான் கொன்னேன்.
டேய், இன்னும் எத்தனை நாள் இப்படி எங்களை பலிகடா ஆக்குவீங்க? இன்னும் எத்தனை நாள் இப்படி எங்களுக்கு துரோகம் செய்வீங்க?
உனக்கு தண்டனையை நான் தரேன்.
நீ உயிரோட இருக்க கூடாதுடா, இருக்க கூடாது.
வேண்டாம்.
ஏ
நான் உன் அப்பா.
என்ன?
நீ என் பொண்ணு, என் ரத்தம்.
மறுபடியும் சொல்லு.
நீ என் பொண்ணு, என் ரத்தம். உன் ரத்தம் என் ரத்தம் ஒண்ணுதான்.
இரு பாக்குறேன், ஓ ரத்தமும் ஏ ரத்தமும் ஒண்ணுதானான்னு. இல்ல வீரபாண்டி, உன் ரத்தம் வேற, ஏ ரத்தம் வேற. உன் ரத்தம் சிவப்பு, என் ரத்தம் கருப்பு. ஏன்னா நான் கீழ் எண்ணத்துக்காரி. உன் ரத்தத்துல பணம் இருக்கு, என் ரத்தத்துல பசி இருக்கு. உன் ரத்தத்துல ஆணவம் இருக்கு, என் ரத்தத்துல ஆவேசம் இருக்கு. உன் ரத்தத்துல கொழுப்பு இருக்கு, என் ரத்தத்துல உழைப்பு இருக்கு. உன் ரத்தத்துல திமிரு, தலகணம், அதிகாரம் இருக்கு. எல்லாத்தையும் விட மேலினுங்கிற வெறி இருக்கு. ஆனா என் ரத்தத்துல அடிமைத்தனம் மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் அதனாலதான் உன் ரத்தம் வேற, என் ரத்தம் வேற. நான் உனக்கு பிறந்தவ இல்ல, நீ எனக்கு அப்பனும் இல்ல. துர்காவோட தீர்ப்பு இதுதான். இந்த ஊருக்கே தெரியற மாதிரி இந்த பணத்தை ஊருக்கு நடுவுல போடுங்க.